எவ்ரிஒன், நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். நீங்கள் இப்போ வேலைக்காக காத்துட்ருக்கீங்க அல்லது புதிய வேலைக்காக நான் முயற்சி பண்ணலாமா? ஆல்ரெடி ஒரு ஜாப்ல இருக்கேன், ஆனால் எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. புதிய வேலை நான் தேடலாமா? ஜாப்ல எனக்கு ஒரு Hike கிடைக்குமா? ஒரு ஆன்சைட் எனக்கு கிடைக்குமா? இந்த வேலையை விட்டுட்டு வேற டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஜாப்க்கு நம்ம போகலாமா அப்படின்னு உங்களுக்கு எந்த விதமான இந்த ஜாப் ரிலேட்டடான இஷ்யூஸ் உங்கள் மனசில் இருந்தாலும், கேள்விகள் இருந்தாலும் இந்த ரீடிங் உங்களுக்காக தான். கியூரேட்டட் மெசேஜாக நான் போட்டுட்ருக்கேன். இது ரெசனேட் ஆகுறவங்க மட்டும், வேலை தேடுறவங்க மட்டும், வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க மட்டும், வேலையில் ஒரு பெரிய முயற்சி நான் போட்டிருக்கேன், அதற்கான ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி வேலை சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டுமான இது ரீடிங்காக இருக்குது. ஸோ நம்ம ரீடிங்குள்ளே குவிக்காக போயிடலாம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த ஷஃபிள் நடக்கும்பொழுது உங்க மனசுக்குள்ள Universe கிட்ட ரொம்ப ரொம்ப வந்து அழகா கேட்டுக்கோங்க. ரொம்ப தீவிரமா கேளுங்க கேள்விகளை. இந்த Universe கட்டாயம் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. கண்டிப்பா ஒரு சன்ஷைன் உங்க லைஃப்ல இருக்கு. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில வரணும். உங்களுக்கான வேலை, நீங்க எந்த இடத்துல ஆப்டா இருக்கீங்களோ அத மாதிரி வேலை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டு இந்த ரீடிங்குள்ள போகலாம். ஸோ இந்த ரீடிங்ல வரக்கூடிய மெசேஜ் என்ன, கார்ட்ஸ் என்ன சொல்லுதோ நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன். நீங்க அப்படியே டேப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கட்டாயம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க வேலையில நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன்ஸோடு நீங்க போய் சேருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்திருக்க கார்டே பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் ஆர்கானா. ஸோ இத்தனை நாளா உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க கைதாகி இருக்கீங்க. உங்க கண்கட்டை விலக்கிட்டு வேலை தேடுறது இருந்தாலும் வேலையில இருந்தாலும் உங்களுடைய கண்கட்டை அவிழ்த்துருங்க. மற்றவங்க சொல்றாங்க அதனால நான் முயற்சி பண்றேன், மற்றவங்க சொல்லிட்டாங்க அந்த வேலைக்கு போயிட்டாங்க அதனால அதே இடத்துல நான் வேலை தேடுறேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களுடைய யூனிக்கான கேரக்டர் என்ன, உங்களுடைய யூனிக்கான ஸ்கில் என்ன, உங்களுடைய யூனிக்கான டேலண்ட் என்ன, அதை பொறுத்து நீங்க வேலை தேடுங்க. அல்லது அந்த வேலைக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னும் பொழுது அந்த இடத்துக்கு நீங்க பர்டிகுலரா அந்த இடத்துக்காக நீங்க அந்த அப்ளை பண்ணுங்க, அந்த வேலைக்காக அப்ளை பண்ணுங்க. ரேண்டமா எல்லா இடத்துலையுமே உங்களுடைய எனர்ஜியை போர் பண்ணாதீங்க. கண்கட்டை அவுத்துட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷன் இருக்கு. ஸோ குவின் ஆஃப் பென்டக்கல்ஸ், உங்ககிட்ட பணம் என்பது கண்டிப்பா வரும். இப்போ இருக்கிறத விட பெட்டரான சூழ்நிலைக்கு போவீங்க. இப்போ இருக்க சூழ்நிலை விட பணம் என்பது, இப்போ நான் வந்து வேற வேலைக்கு போனா எனக்கு இந்த Hike கிடைக்குமா? கட்டாயம் கிடைக்கும். நான் இத்தனை நாளா எஃபர்ட் போட்டேன், என் லைஃப்ல ஒரு Hike தேவைப்படுது, கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பணத்தால வரக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் உங்களுக்கு இந்த குவின் ஆஃப் பென்டக்கல் கண்டிப்பா தருவாங்க. நீங்க அப்படியே இதை டேப் பண்ணிக்கோங்க.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பென்டக்கல் ரிலேட்டடான கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் பணம் என்பது கட்டாயம். பணத்துக்காக நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு வேலை இல்லாமல் பணத்துக்காக கஷ்டப்படுறீங்க, ஒரு வேலையில் இருக்கீங்க, அதுலேருந்து வரக்கூடிய பணம் என்பது உங்களுக்கு பத்தாமல் இருக்குது. நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு சேலரி வரல, இதை விட ஒரு பெட்டரான வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே, இத்தனை நாளாக ஒரே சேலரியை வாங்கிட்டு இருக்கேன், ஒரு Hike கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படிலாம் உங்கள் மனசுக்குள்ளே தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த எனர்ஜியை நீங்கள் அப்படியே பிக் பண்ணிக்கோங்க. பென்டக்கல் மணி ரிலேட்டடான எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு கம்மியாகி ஒரு நல்ல ஒரு துவக்கமாக அடுத்த வருடம் என்பது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக அதை அப்படியே பிலீவ் பண்ணி டேப் பண்ணிக்கோங்க. மணி ரிலேட்டட்ல இப்போ இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் லோன் வாங்கிட்டு இருக்கீங்க, மற்றவங்க கிட்ட மணி பாரோ பண்ணிட்டு இருக்கீங்க, மற்றவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாமே இப்போ முடிய போகுது. முடிஞ்சு இந்த Universe வந்து உங்களுக்கான கேட்வேவை ஓப்பன் பண்ணி உங்களுக்கான பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க போறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவான கார்ட்ஸ் தான். அதே மாதிரி இப்போ உங்களுக்குள்ள இருக்க எல்லா சந்தேகங்களும், உங்களுக்கு மேல இருக்க உங்களுக்கான டவுட்ஸ், செல்ஃப் டவுட்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. அதெல்லாம் வேண்டாம். இந்த செல்ஃப் டவுட்டு, என்னால் முடியுமா, நான்லாம் இதுக்கு செட் ஆவேன் அப்படிலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்கா கட்டாயம் போய் அதை போய் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணாத வரைக்கும் தான் ஒன்று நம்மளுக்கு பயமுறுத்தினே இருக்கும். ட்ரை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய ஸ்ட்ரென்த் எது, உங்களுடைய வீக்னஸ் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நடை போடுங்க. ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா இருங்க. ரொம்ப போல்டாக எல்லா சுச்சுவேஷனும் ஹேண்டில் பண்ணுங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. இந்த ஸ்ட்ரென்த் கார்டு உங்களுக்கு தேவைப்படுற ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு கொடுக்கட்டும். எல்லா இன்ஃபினிட் பாசிபிலிட்டிஸும் உங்கள் லைஃப்ல வந்து நீங்கள் அடைய விரும்புகிற அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகட்டும். இதை நம்ம அப்படியே கிராப்ஸ் பண்ணிக்கலாம், இதை அப்படியே டேப் பண்ணிக்கலாம். கிளியரன்ஸாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய கார்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். கிளியரன்ஸாக இந்த Universe நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கார்டு என்ன, என்ன மாதிரியான எனர்ஜி நம்மளுக்கு வருது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ கிளியரன்ஸ் கார்டாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது உங்கள் எஃபர்ட்டுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் எஃபர்ட் எல்லாமே நீங்கள் போட்டீங்க, போட்டுட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ஒரு மேனிஃபெஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு விஷயமே சந்தோஷமாக இருக்கிறது தான். பயப்படாதீங்க. இத்தனை நாளாக எனக்கு நடக்கலையே, இனிமேலும் எனக்கு நடக்குமா அந்த மாதிரிலாம் டவுட்டே வைக்காதீங்க. Universe மேலே 100% பிலீவ் பண்ணுங்க. உங்கள் எஃபர்ட்டை நீங்கள் போட்டுட்டீங்க, லாயலாக இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காம யாருக்கு கிடைக்க போகுது? ஸோ மணி ரிலேட்டடான விஷயங்கள்ல உங்களுக்கு இந்த ரீடிங்ல தரக்கூடிய ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்களுக்காக வந்திருக்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, த பாஸ்டே யோசிக்காதீங்க. மணி ரிலேட்டடான விஷயங்கள்ல என் வாழ்க்கையிலையுமே எல்லாம் நான் பாசிட்டிவாக நினச்சேன், ஆனால் எந்த வாழ்க்கையில் எதுவுமே பாசிட்டிவாக நடக்கவே இல்லை, தாட்ஸ் அண்ட் திங்கிங் மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. பாஸ்ட்டை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. எவ்வளோ அடிபட்டு இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம காயம் பட்டு இருந்தாலும் சரி, அதை விட்டுருங்க, போகட்டும். அப்படியே அதை வந்து let go பண்ணிட்டு ஃப்யூச்சரை க்ரியேட் பண்ணுங்க. ஃப்யூச்சரில் எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை எப்படி இருக்கணும், நான் என்ன மாதிரி வேலையில் இருக்கோம், நான் எந்த மாதிரி பொசிஷனில் இருக்கணும், என்னுடைய அமௌண்ட்டை சேலரி அமௌண்ட் நான் எந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு அதை க்ரியேட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அடுத்ததாக மணி ரிலேட்டடான உங்களுடைய கேள்விகளுக்கு, எனக்கு Hike கிடைக்குமா, நான் இந்த எதிர்பார்த்த சேலரியில் நான் போவேனா, எனக்கு ஏதோ ஒரு லோன் இருக்குது அதெல்லாம் முடியுமா, இந்த மாதிரி மணி ரிலேட்டடான கேள்விகளுக்கு இந்த Universe உங்களுக்கு சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப குவிக்காக பார்த்துடலாம். ஸோ Universe உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ் அண்ட் சைன்ஸ் என்ன, உங்களுக்கு இப்போது என்ன தேவைப்படுது, என்ன கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு 3 கார்டு ரீடிங்கில் டக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ கார்டில் வர விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து லூசர்னு நினைக்காதீங்க. ரொம்ப போல்டாக இருங்க. எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருங்க. நீங்கள் எதையுமே லூஸ் பண்ணல, நீங்கள் அந்த இடத்துல லெசனை தான் கற்றுட்ருக்கீங்க. அந்த லெசன் கற்றுக்கிறதால நீங்கள் உங்களையே இன்ஃபீரியராக பார்க்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்க பாசிட்டிவ் எனர்ஜியை இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு ஒரு லெசன் லேர்னிங்காக இருக்குது, அல்லனா அந்த லெசன் லேர்னிங் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த Universe நம்மளுக்கு தரல. இந்த ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆட் ஜாப், நீங்கள் வந்து ஒரு ஆட் ஜாப்ல தான் இருக்கீங்க, ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கீங்க. பட் இந்த சூழ்நிலை என்பது மாறப்போகுது. இந்த சூழ்நிலை மாறி நீங்க உங்களுடைய டிசைனரா மாற போறீங்க. நீங்களே உங்களுடைய கிராஃப்டை பண்ண போறீங்க. நீங்களே உங்களுக்கான விஷயங்களை உங்க வாழ்க்கையில பண்ணிக்க போறீங்க. So be the best designer for your life. வேற யாருமே கிடையாது, வேற யாருமே நம்ம லைஃப்பை டிசைன் பண்ண முடியாது. நான் தோத்து போறேனாலும் நான் தான் காரணம், நான் ஜெயிக்கிறேனாலும் நான் தான் காரணம். So be your own designer of your life. உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது, இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஹாப்பியா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. கோவமே படாதீங்க, பயப்படாதீங்க. இதுல இந்த கார்ட்லாம் உண்மையா அப்படின்குள்ள அந்த தாட்குள்ளெல்லாம் போயிடாதீங்க. நம்பி ஒரு விஷயத்த பண்ணுங்க. அந்த விஷயம் நம்பி பண்ணும்போது இந்த Universe உங்களுக்கு எல்லா விதத்துலயும் கேட்ஸை ஓப்பன் பண்ணி கொடுக்கும். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட Universe மேல நம்பிக்கை வைங்க. கார்ட்ஸ்ல இருக்க எனர்ஜிஸ் மீது நம்பிக்கை வைங்க. உங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பா அமையல, எனக்கு வேலை கிடைக்கல, என் வேலையில நான் எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்கல, எனக்கு இதை விட பெட்டரான ஜாப் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை அப்படியே கிளைம் பண்ணி உங்களுடைய ஹாப்பி மூமெண்ட்ஸ்ல நீங்க இருந்துகிட்டே இருங்க. உங்க லைஃப்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்க பார்க்கலாம். Thank you so much.